Selva Sukanya teacher.
நம் பள்ளி தலைமையாசிரியர் அவர்களுக்கும் மற்றும் இருபால் ஆசிரியர் அவர்களுக்கும் மாணவ செல்வங்கள் அவர்களுக்கும் மதிய வணக்கம். இன்று நம் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெறுகிறது. நம் பள்ளியில் நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கிறது. அந்த அந்த வரிசையில் நம் தலைமை ஆசிரியர் தலைமை ஏற்று இந்த பத்து ஆண்டுகளில் அவரது தலைமையின் கீழ் ஏற்படுத்தப்பட்ட நம் பள்ளியில் சிறப்பம்சங்கள். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறாம் கல்வியாண்டிலிருந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கு அரசு பொதுத் தேர்வு எழுத தேர்வு மையம் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் கல்வியாண்டில் முதுகலை தமிழாசிரியர் பணியிடம் பெற்றது, தமிழாசிரியர் பணியில் சேர்ந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு பதினஞ்சாம் கல்வியாண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் நம் பள்ளி பத்தாம் வகுப்பு மாணவன் அபிஷேக் முதல் மதிப்பெண் பெற்று நம் பள்ளி மாவட்டத்தில் முதலிடம் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழாம் கல்வியாண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பில் அபிஷேக் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு மதிப்பெண் பெற்று நாம் நம் மாவட்டத்தில் முதலிடம் பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு கல்வியாண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் ப்ளஸ் டூ அரவிந்த் ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்று நம் பள்ளி மாவட்டத்தில் முதலிடம் பெற்றது. என்எஸ்எஸ் நாட்டு நலப்பணி திட்டத்தில் நம் பள்ளி மாணவர்களுக்கு ஐம்பது சதவீத ஒதுக்கீடு தந்து மாணவிகள் மாணவர்களும் மாணவிகளும் உள்ள என்எஸ்எஸ் திட்டம் இருப்பது நம் பள்ளியின் சிறப்பு அம்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்றாம் கல்வியாண்டில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ வகுப்பில் பி ஆர்த்தி ஆறுநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஐந்து அறுபத்தைந்து மதிப்பெண் பெற்று டாப் டென்னில் ஒரு இடம் பெற்றது நம் பள்ளியின் சிறப்பு அம்சமாகும். மழையூர் மையமாக கொண்டு பத்து கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள பள்ளிகளில் நம் பள்ளியில் மட்டுமே ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் பயிலும் தமிழ் மொழி தமிழ் மொழியிலும் மற்றும் ஆங்கில வழியிலும் கற்பித்தல் பணி நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் கல்வியாண்டில் பிளஸ் டூ வகுப்பு பயின்ற பி ஆர்த்தி எழுநூற்றி இருபதுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி நான்கு மதிப்பெண் பெற்று திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் ஐநூறுக்கு முந்நூற்றி அறுபத்தி அறுபத்தி எட்டு மதிப்பெண் பெற்று எஸ் கோகுலகிருஷ்ணன் ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டின் மூலம் கோவை அரசு மருத்துவக் கல்லூரியிலும் எம்பிபிஎஸ் படித்து வரு வருகின்றனர். இதுவும் நம் பள்ளியின் ஒரு சிறப்பம்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு கல்வியில் கல்வியாண்டில் பிளஸ் டூ வகுப்பு படித்த எம் மோனிஷா எழுநூற்றி இருபதுக்கு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டின் மூலம் அரியலூர் எம்பிபிஎஸ் அரசு மருத்துவக் கல்லூரியிலும் We Mookambika ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டில் சென்னை பிடிஎஸ் ஆசான் மருத்துவக் கல்லூரியிலும், கே ஆர்த்தி ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டில் பிடிஎஸ் ஆசான் மருத்துவக் கல்லூரியிலும் பயின்று வருகிறனர் பயின்று வருகின்றனர். இதுவும் நம் பள்ளிக்கு ஒரு சிறப்பு அம்சமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆம் கல்வியாண்டில் வந்தவாசி அரிமா சங்கம் நிதி உதவியுடன் பிரேயர் ஸ்டேஜ் மேற்கூரை அமைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் கல்வியாண்டில் நம் பள்ளியில் பிளஸ் டூ வகுப்பு பயின்ற M Raghu T N P S C group four தேர்வில் தேர்ச்சி பெற்று நம் பள்ளியில் ஜூனியர் அசிஸ்டண்டாக பணியில் சேர்ந்திருப்பது நம் ப பள்ளிக்குரிய பெருமையான விஷயம். மேலும் இதே கல்வியாண்டில் பயின்ற மாணவர்கள் யுவன்ராஜ், நிரஞ்சனா தேவி ஆகியோர் காவல்துறையில் சேர்ந்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பது நம் பள்ளியின் பெருமை. இல்லை சார், சரிங்க சார். நம் பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று பி கோதண்டம் அவர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் தேர்ச்சி பெற்று நம் பள்ளியில் ஆய்வக உதவியாளர் உதவியாளராக பணியில் சேர்ந்திருப்பதும் நம் பள்ளிக்குரிய பெருமையான விஷயமாகும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டில் நம் பள்ளியில் பிளஸ் டூ வகுப்பு பயின்ற புகழேந்தி என்ற மாணவன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் தேர்ச்சி பெற்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜூனியர் அசிஸ்டண்டாக பணியில் சேர்ந்திருப்பதும் நம் பள்ளிக்குரிய பெருமையான விஷயமாகும். ஆனந்தி லட்சுமி அம்மையார் மழையூர் அரசு பள்ளியில் படித்து சென்னைக்கு குடிபெயர்ந்து சொந்தமாக நிறுவனம் ஒன்றை நடத்தி வரும் மழையூர் அரசு பள்ளியின் முன்னாள் மாணவி திருமதி வே ஆனந்தலட்சுமி அம்மா அவர்கள் பள்ளியில் பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்டு மழையூர் அரசு பள்ளியில் படித்து மருத்துவம் பயிலும் வாய்ப்பு பெற்ற மாணவர்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் ரூபாய்க்கான காசோலையும், மழையூர் அரசு பள்ளியில் படித்து ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டில் சிறந்த கல்வி நிறுவனங்களில் பொறியியல் பயிலும் வாய்ப்பு பெற்ற பனிரெண்டு மாணவர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கான காசோலையும், ஆக மொத்தம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய்க்கான காசோலையும் பாராட்டு சான்றிதழையும் பள்ளியில் பணிபுரியும் அனைத்து நிலை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவருக்கும் புத்தகங்களையும் மகிழ் மக வழங்கி மகிழ்ந்தார். மேலும் இப்பள்ளிக்கு ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளார் என்பதும் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு அம்சமாகும். கின்னஸ் ரெக்கார்டு. நம் பள்ளியில் பனிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நம் பள்ளியில் பயிலும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு மாணவர்கள் பதினைந்து நிமிடங்களில் முப்பது யோகாசனங்களை மேசையின் மீது செய்து உலக சாதனை படைத்தது நம் பெண் நம் பள்ளிக்குரிய பெருமையான விஷயமாகும்.
ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டில் நம் பள்ளி பிளஸ் ஒன் பிளஸ் டூ வகுப்பு மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரித்துதல் நம் பள்ளிக்கு மிகவும் பெருமையான விஷயம். அதே நேரத்தில் கணிதம் இரண்டாவது பணியிலும், வேதியியல் இரண்டாவது பணியிடம், இயற்பியல் இரண்டாவது பணியிடம் கிடைக்கப்பெற்று தற்போது ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர் என்பதும் நம் பள்ளியின் கூடுதல் சிறப்பம்சமாகும். கிராம கல்விக்குழு தலைவர் திரு ராஜகோபால் அவர்கள் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வசதியை ஏற்படுத்தி கொடுத்துள்ளார் என்பதும் நம் பள்ளியினுடைய சிறப்பு அம்சமாகும். நம் பள்ளிய தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று இன்று வரை பணியாற்றி வந்துள்ள நம் தலைமை ஆசிரியரின் கீழ் இந்த பத்து ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட சிறப்பு அம்சங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இங்கு இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள் உள்ள நம் பள்ளியில் மாணவர்கள் சேர்ந்து படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.